அதாவது ஈரேழு 14 உலகங்களையும் ஊடுருவி நிற்கின்ற ஒற்றை ஒளித்தூண், அதுதான் சிவனை பற்றிய வர்ணனை. அதுதான் கந்தனும் கூட. ஸ்கந்தன் என்கின்ற அந்த ஒளித்தூண் என்பது இந்த வர்ணனை தான்.
கம்பத்துக்கு.
ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதி என்று அதில் வந்துவிட்டது.
தெய்வத்தமிழ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆன்மீகத்திற்கான அற்புத தேடலாம் நம்முடைய தெய்வத்தமிழ் டிவியிலே. மார்கழி மாதம் முழுவதும் அதனுடைய பெருமைகளை உணர்த்தக்கூடிய அற்புதமாக இந்த thiruvempavai நிகழ்ச்சியினை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். திருவாத ஊரராய் அவதரித்து பாண்டிய மன்னனின் அன்பினால் மந்திரி பதவியை பெற்று பிறகு ஆத்மநாதரால் ஆட்கொள்ளப்பட்ட மணிவாசக பெருந்தகை மணிமணியாக நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய thiruvempavai பாடல்கள். திரு அண்ணாமலையிலே இருந்து அவர் இறைவனை நோக்கி பாடிய இந்த 20 thiruvempavai பாடல்களும் அதனைத் தொடர்ந்த 10 திருப்பள்ளி எழுச்சி பாடல்களையும் மார்கழி மாதம் முழுவதும் நம்முடைய தெய்வத்தமிழ் டிவியிலே நாள்தோறும் தினமும் ஒவ்வொன்றாக நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு மகுடம் வைத்தது போல thiruvempavai பாடல்களை பற்றி சிந்திக்கவும் இன்னும் நிறைய செய்திகளை நமக்காக தருவதற்காகவும் உலகறிந்த மிகப்பெரிய தமிழறிஞர், இசையும் கவியும் தனக்கு கைவரப்பெற்றவர், சொல்லப்போனால் இசையும் கவியும் அவருக்கு இணக்கமாக வந்து பக்கத்திலே அமர்ந்து கொள்ளக்கூடியவர், மகாகவி பாரதி எப்படி இருப்பார் என்று தெரியாத நமக்கெல்லாம் இன்றைக்கு வாழும் பாரதியாகவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய இசைக்கவி ரமணன் அவர்கள் இன்றைக்கு நம்மோடு வந்திருக்கிறார். அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம்.
வணக்கம் பாரதி.
thiruvempavai பாடல்கள் மார்கழி முழுவதும் இந்த மகிழ்ச்சியான அந்த செய்திகளை உங்களோடு நாங்களும் சேர்ந்து அனுபவிப்பதிலே ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம்.
ஆமாம், எனக்கும் அப்படித்தான். தெய்வத்தமிழ் நிகழ்ச்சியில் பங்கு பெறுவது எனக்கு தனிப்பட்ட முறையிலேயே ஒரு ஆனந்தகரமான ஒரு அனுபவம். உங்களோடு இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெறுவதில் எனக்கு தனிப்பட்ட ஒரு சகோதரனின் சந்தோஷம். மாணிக்கவாசகர் என்றாலே உருக்கம் என்று நாம் அறிவோம். ஆனால் திருவெம்பாவையை பொறுத்த மட்டில் முழுக்க முழுக்க ஒரு ஆனந்த பயணமாக இருக்கிறது. சிவம் என்பது ஆனந்தத்தின் உச்சம். அதை நோக்கிய பாதையும் ஆனந்தமயமாகத்தானே இருக்க வேண்டும். அப்படி அமைத்து கொடுத்திருக்கிறார் மணிவாசக பெருமான்.
ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதே எந்தோழி பரிசேலோர் எம்பாவாய்.
இந்த முதல் பாடலிலே சிவம் என்பது என்ன என்பதை முதல் வரியிலே அவர் சொல்லிவிடுகிறார்.
ஓஹோ!
ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதி. ஸ்ரீருத்ரத்தில் வருகின்ற வர்ணனையும் இப்படித்தான் இருக்கிறது. ஆபாதாள நபஸ்தலாந்த பவன பிரம்மாண்ட மாவிஸ்புரத் ஜோதிஸ்பாட்டிக லிங்க மௌலி விலஸ் அப்படி வருது.
அழகா. ம்.
அதாவது ஈரேழு 14 உலகங்களையும் ஊடுருவி நிற்கின்ற ஒற்றை ஒளித்தூண், அதுதான் சிவனை பற்றிய வர்ணனை. அதுதான் கந்தனும் கூட. ஸ்கந்தன் என்கின்ற அந்த ஒளித்தூண் என்பது இந்த வர்ணனை தான்.
கம்பத்துக்கு.
ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதி என்று அதில் வந்துவிட்டது.
ம்.
இந்த தோழி வந்து தோழிகள் எல்லாம் வந்து தூங்கி கொண்டிருக்கின்ற பெண்ணை எழுப்பும் பொழுது மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் என்னும் போது நமக்கு திருப்பாவையே ஞாபகம் வரும்.
ம்.
அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ அப்படின்ட்டு நமக்கு அதுவும் நினைவுக்கு வருகிறது.
நந்தலு ஏம பெருந்துயில். ம்.
உறங்குவது நாம் தான், உள்ளே இருப்பது இறைவன் தான். நாம் உள்ளே விழிப்புற்று உள்ளே இருக்கின்ற இறைவனை காண வேண்டும் என்பதுதான் மாணிக்கவாசகர் நமக்கு வலியுறுத்துகின்ற செய்தி. இந்த 20 பாடல்கள், திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள் எல்லாவற்றையும் சேர்த்து பார்த்தால் அதன் சாரமாக அமைந்திருக்கிறது இந்த முதல் பாட்டு.
இந்த முதல் பாடல்ல பெண்கள் எல்லாம் நீங்க சொன்ன மாதிரி ஒன்னா சேர்ந்து கிளம்பி வர்றதும், இந்த தை நீராடல் அப்படிங்கிறது நம்ம தமிழர்களுடைய வழக்கம்.
ஆ
தை நீராடல்னு அதுக்கு பெயர் இருந்தாலும் கூட அது மார்கழியிலேயே அந்த நீராடல் தொடங்குகிறது.
ஆமா ஆமா
மார்கழி மாதத்துல ஒரு குளிரான நாள்ல எல்லாரும் உறங்கினா போதும் அப்படின்னு நினைக்கிற நேரத்துல நம்முடைய அருளாளர்கள் நம்மை வந்து விழிப்பு நிலைக்கு கொண்டு வர்றதுக்கான முயற்சியை இதை செய்கிறார்கள்.
ஆமா
அதுலயே பெண்கள் ஒன்னா சேர்ந்தா வம்புக்கும் வழக்குக்கும் குறைவா இருக்க போறது.
<laughs> ஆமா
அவ தூங்குறா அப்படிங்கிறதுக்காகவே இந்த பெண்கள் எல்லாம் அவளை வந்து அப்பதான் உன் காது என்ன செவிடா, அப்படியா இருக்க, இப்படியா இருக்க அப்படின்னு அவளை வந்து கேலியும் கிண்டலும் செய்கிற அந்த பாங்கு தான் இந்த பாடல்ல அதிகமாக வருகிறது இல்லையா?
ஆமா ஆமா அப்படிதான் இருக்கு. அதாவது மிகப்பெரிய ஆன்மீக விழிப்பு ஏற்படுத்துவதற்காக இந்த thiruvempavai என்பது ஒரு ஏற்பாடு. ஆனால் அதில் நீங்கள் சொல்கிற மாதிரி இவ்வளோ சகஜமாக சரளமாக இருக்குது.
ம்.
அப்படி சொன்னால்தான் கேட்போம், இந்த பாட்டை நம்ம கேட்போம் என்பதற்காகவே அப்படி அவர் அமைத்திருக்கிறார் என்று நமக்கு தோன்றுகிறது.
ம். பொதுவா தூக்கம்னா சில பேருக்கெல்லாம் எங்கேயோ அடுத்த தெருவுல சின்னூண்டா ஒரு குரல் கேட்டாலோ ஒரு சத்தம் கேட்டாலோ அல்லது வீட்டுல யாராவது குழந்தைங்க ஒரு சின்ன பொருளை கீழே போட்டா கூட உடனே விழிச்சிருவாங்க.
ஆமாம்
அதே குழந்தைங்க பாத்தீங்கன்னா நல்லா அசந்து தூங்கும் போது வீடே அவ்வளவு ரணகலப்பட்டுட்டு இருந்தாலும் கூட எந்திரிக்கவே மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
இந்த பெண்ணுக்கு என்னன்னா அதிகாலையில எந்திரிக்கிற வழக்கம் உள்ளவதான், அவ ஒன்னும் அவ்வளோ பெரிய இந்த இறை சிந்தனையே இல்லாதவள்னு கிடையாது.
ஆமாம் கிடையாது.
ஆனாலும் வீதி முழுக்க ஓம் நம சிவாயா என்கின்ற அந்த பஞ்சாட்சரம் ஒலிக்கிறது. எல்லாரும் சிவபெருமானை பற்றி அவ்வளவு பெருமையா பேசிக்கொண்டும் பாடிக்கொண்டும் போய்கொண்டே இருக்கிறோம். வீதி வாய் கேட்டாலும் கூட நீ அதை கேட்காத மாதிரி படுத்துக்கிட்டு இருக்கியே அப்படின்றாங்கல்ல.
ஆமாம், மாணிக்கவாசக பெருமான் அமளின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறார்.
அது ம்.
அமளினா படுக்கைன்னு பொருள், அமளினா ஆரவாரம்னு பொருள்.
ம். அமளி துமளி பண்றது.
அமளி துமளி பண்ணுறேன். ஆமாம், அதே தான். இவங்க வந்து அதை பண்ண விரும்புகிறாங்க.
ம்.
வெளியே நின்று இந்த தோழியர்கள் செய்வது அமளி, உள்ளே அவள் படுத்திருப்பதும் அமளி.
ம். அடடா!
அது மாதிரி ஒரு அழகு இங்க இந்த தமிழ்ல நமக்கு படம் பிடித்து காட்டுகிறார் அவர்.
அப்படி உறக்கத்துல இருக்கிற பெண்ணு என்ன ஆவாளோ அப்படிங்கிற, அப்படி ஒண்ணும் பெரிய என்ன ஆவாளோ அப்படி ஒண்ணும் பெரிய கொலை குற்றம் இல்ல.
ஆமா ஆமா, அது இல்லைதான்.
எனக்கு அதுல வர்ற சந்தேகம் என்னன்னா, அப்படி உறங்கிக் கொண்டே இருந்தால் நீ எல்லாம் என்னதான் ஆக போற அப்படின்னு கேக்குறாங்க இல்லையா?
ஆமா,
நிஜமாவே அதான் அர்த்தமா அது? அதுக்கு என்ன அதுல உள்ள அர்த்தம் இருக்கு?
இல்லை இல்லை, ஒரு தோழியினுடைய பாங்கு எப்படி இருக்கணுங்கிறதும் இதில் சொல்றார்.
ம்.
நான் வந்து ஒரு இன்பத்தை அனுபவித்தேன் என்றால் அதை என்னுடைய தோழியும் அனுபவிக்க வேண்டும். அவ தூங்கிட்டா என்ன ஆகும்? இந்த இன்பத்தை அவள் இழப்பாள்.
இழப்பா.
எந்த இன்பத்தை? இந்த சிவனை அனுபவிக்கக்கூடிய, சிவ நினைப்பில் திளைக்கக்கூடிய இன்பத்தையே நாம் இவளிடமிருந்து அல்லவா கற்றுக்கொண்டோம். இன்றைக்கு போய் சரியா மார்கழி மாத அதிகாலையில முதல் நாள் அவள் இழக்கலாமா அப்படின்னு.
முதல் நாள் வேற. ஆ, ஆ.
இந்த பாவை நோன்பு என்பதே உங்களுக்கு சங்க காலம் தொட்டே இருக்கிறது. பாரத தேசம் முழுக்கவே பரவி இருந்த நோன்பு தான்ங்கிறதையும் பார்க்குறோம்.
ம்.
எப்போ வேணா நம்ம எழுந்துடலாம், ஆனால் கட்டாயம் எழுந்துக்கணும் பொழுது, ஆமாம், அதில் ரெண்டு விதமாக இருக்குது. உங்கள் மொழியிலேயே சொல்லணுமானா, பரீட்சைக்கு எழுந்திருக்கும் பொழுது அலாரம் வச்சு எழுந்திருக்கும் பொழுது அதை அடிக்கும்போது அது தலையில் அடித்து நிறுத்திட்டு திரும்ப படுக்கிறவங்க நிறைய பார்க்கிறோம்.
ம். ம். ஆமா.
ஆனால் ஒரு சுற்றுலா போக வேண்டும், உறவினர்களோடு நண்பர்களோடு போக வேண்டும்னா அலாரம் தேவைப்படுவதே இல்லை.
ம். தேவைப்படாது.
இது இரண்டுக்கும் மத்தியிலே அந்த பெண் படுத்திருக்கிறாள் என்று நம்ம சொல்லலாம்.
ம். ம்.
அவளுக்கு வந்து அலாரம் தேவையில்லாத பெண், பக்தி உள்ள பெண், இவ்வளா இப்படி அசந்து தூங்குவது என்பதை தோழியர்கள் நினைவுபடுத்துவதாக இந்த முதல் பாடல் அமைந்திருப்பதாக நான் கருதுகிறேன்.
ம். ம். அதுலயும் மாணிக்கவாசக பெருந்தகை இதுல முழுக்க முழுக்க தன்னை ஒரு பெண்ணாகவே பாவித்திருக்கிறார் இல்லையா? அந்த அழகை பத்தி சொல்லுங்களேன்.
இல்லை, நான் அதாவது நீங்கள் கண்ணன் என்று எடுத்துக்கொண்டாலும் சிவன் என்று எடுத்துக்கொண்டாலும் தெய்வம்தான் ஆண், மற்ற எல்லாருமே பெண்கள் தான்.
ம். ம்.
ஆண் வடிவில் பிறப்படுத்த எல்லா பிறவியர்கள் நாங்கள் எல்லாருமே பெண்கள் தான்.
ம்.
இதை நமக்கு மீராவின் கதை மூலமாகவும் நம்ம தெரிந்து கொள்ளுகிறோம். நான் பெண்களை பார்ப்பதில்லை என்று அந்த கோசாவி சொன்ன பொழுது கிருஷ்ணனை தவிர வேறு ஆண் வேறு உண்டோ என்று மீரா கேட்கிறாள். அதே மாதிரிதான் சிவனுக்கும் அப்படிதான். சிவத்தை காட்டிலும் நீங்கள் இன்னொரு புருஷனை, ஒரு புருஷோத்தமனை நீங்கள் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாதல்லவா?
ம். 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 ம்.
அதுதான் இந்த பாடலுடைய நோக்கம் என்று நான் நினைக்கிறேன்.
இதுல என்ன நான் வியப்பா பார்க்கிறது என்னன்னா, இந்த பாடல்கள் முழுவதும் தை நீராடல், நீராடுவதற்கு பெண்களை அழைக்கக்கூடிய மாணிக்கவாசகர் இதை அக்னிஸ்தலத்தில் இருந்து பாடியிருக்கிறார்.
ம் ஓ அதுதான் அழகு.
இந்த இரண்டு ஒப்புமையும் எனக்கு ஒரு வியப்பாகவே இருக்கும் எப்பவுமே.
ஆமா ஆமா
அதுவும் இந்த கிரிவல பாதையில ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு அருகில் தான் மாணிக்கவாசகருடைய கோவில் இருக்கும் திருவண்ணாமலையில.
ஆமா
அங்கே இருந்து பார்த்தால் திருவண்ணாமலை அந்த மலை உச்சி நன்றாக தெரியும்.
ஆமாம்.
அங்கே அமர்ந்துதான் அவர் பாடியதாக இன்றைக்கும் அந்த திருக்கோவிலிலே இருக்கிறது. அதை நினைக்கிற போது ரொம்ப மகிழ்ச்சியா வியப்பாக இருக்கிறது.
அழகு. பஞ்சபூதங்கள் ஒன்றுக்கொன்று மறுப்பு அல்ல, அழகை ஏற்படுத்துகின்ற முரண். அப்படித்தான் நீரும் நெருப்பு அப்படிதான்.
நெருப்பும். அப்போ இது ரெண்டும் சேர்ந்த இந்த முரண் அழகை வந்து நாம தொடர்ந்து சிந்திக்க இருக்கின்றோம்.
ஆமாம்,
இன்றைக்கு மார்கழி 1ஆம் தேதி அன்றைக்கு ஆதியும் அந்தமும் அன்ற தொடங்கக்கூடிய thiruvempavai பாடலை பற்றி சிந்தித்திருக்கின்றோம். நாளை அடுத்த thiruvempavai பாடலை சிந்திக்கலாம். நன்றி.
நன்றி.